உங்களுடைய ஆரவாரம் எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி அதிமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு வரலாறு இருக்குது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நின்று வெற்றி பெற்ற தொகுதி. அவர் முதலமைச்சராக வருவதற்கு இந்த மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி. அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று முதலமைச்சரானாங்க. தமிழக வரலாற்றிலேயே இரண்டு தெய்வங்கள், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா. அந்த இரண்டு தலைவர்களும் இந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற செய்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரிய நிலையேற்றிய தொகுதி இந்த தொகுதி. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை, எஃகு கோட்டை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.